பட்ஜெட்டுக்கு வெளியே ரூன் போட்டுருவாங்க. தமிழ் மேல நேசிக்கிறாங்களாம், பட்ஜெட்டுக்குள்ள ஒண்ணுமே இருக்காது. அதாவது எப்படி வந்து ஒருத்தர் கோடீஸ்வரன் கேட்டா பேரை வந்து கோடீஸ்வரன் பேர் வச்சிருங்க, கோடீஸ்வரன் ஆயிடலாம். அந்த மாதிரி தான் ரூன்னு போட்டுட்டாங்க. பட்ஜெட் வந்து சிறந்து விளங்கிருச்சு. 5 லட்சம் கோடி லோனு, எல்லா லோனையும் மறைச்சாச்சு, ஆனால் வளர்ந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி பொய் மீடியா செட்டிங்ஸு, அப்புறம் யூடியூப்ல ஒரு 20 பேர் செட்டிங்ஸு, எங்கே பார்த்தாலும் நம்ம திறந்தோம்னா அப்படியே அப்படியே அவங்க மட்டும்தான் தெரியும். இல்லை நடுவில் நம்ம அண்ணாமலை வந்து திடீர்னு டைவர்ட் பண்ணி விடுவார் நம்மளை திட்டின உடனே. ஆனால் இப்போ அவங்களுக்கு பயம் வந்துருச்சு, என்னப்பா நம்மளை கொஸ்டின் கேட்கறதுக்கெல்லாம் ஆளே கிடையாது, இத்தனை நாள் வரைக்கும் ஒருத்தர் வந்துட்டாரு, இவர் எப்படிப்பா அடக்கிறது? இவர் மக்கள் பயணத்தில் வரும் பொழுது பேரதிர்வுகளை ஏற்படுத்தும், பேரதிர்வுகளை ஏற்படுத்தும். அவர் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்வியும் மக்கள் மனசில் இருக்கக்கூடிய கேள்வி கேட்கக்கூடிய சிந்தனைகளா மாறும். இதை தான் பயப்படுறோம். அதனாலதான் தமிழக வெற்றி கழகத்தின் மீது கடுமையான எதிர்ப்புகளும், ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, ஒன்றிய கட்சி, எல்லா கட்சி எதிரி, நீங்க யார் கூட சேர்ந்தாலும் சரி, சிங்கிளா மெஜாரிட்டியோட எங்களால் ஜெயிக்க முடியும். அதுக்கு சொல்லுவாங்க நிறைய அரசியல் புலிகள், தரவுகள் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை இவ்வளோ பர்சன்டேஜ் தான் இருக்கு, எவ்வளோ பர்சன்டேஜ் தான் இருக்கு அப்படிலாம் செட் பண்ணிட்டு டிஎம்கேக்கு ஃபேவரா வந்து எல்லாம் கிளீனாக பேசிட்டு இருப்பாங்க. எந்த அளவுக்கு வந்து நடிப்புனா கெட் அவுட் மோடின்னு ஒரு பிரச்சாரத்தை உருவாக்குவாங்க திமுக. எல்லா ஊடகவியலாருக்கும் நான் பதிவு பண்றேன். நமக்கு வந்து பார்த்தா தெரியும், நம்மெல்லாம் ஒன்றிய அரசு பயங்கரமா திமுக தான் எதுக்கு, தமிழ்நாட்டில் வந்து ஒன்றிய அரசை bjp எதிர்க்கக்கூடிய ஒரே கட்சி அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை தவிர இந்த 3 எலெக்ஷன் வேற எந்த அஜெண்டாவும் உங்களுக்கு கிடையாது. எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கு மட்டும்தான் bjp வந்து அவங்க வந்து எதிர்க்கக்கூடிய ஒரு விஷயம். கெட் அவுட் மோடின்னு இப்போ திடீர்னு ஒரு பிரச்சாரத்தை உருவாக்குவாங்க. ஆனால் கெட் அவுட் மோடின்னு சொல்லும்போது மோடி ஊர்லயே இருக்க மாட்டார் தமிழ்நாட்டில். ஆனால் மோடி வரும்பொழுது அப்பாவும் பையனும் போயிட்டு வெள்ளை கொடையை பிடிச்சிட்டு இருப்பாங்க அப்படி ஏர்போர்ட்ல. நான் சத்தியமா பார்த்ததில்லை, மழை பெஞ்சா நம்ம கருப்பு கருப்பு கலர்ல தான் கொடையை பிடிச்சிருப்போம். ஸோ அந்த அளவிற்கு bjpயோட மறைமுகமாக இப்போ அதிமுக போய் சேர்ந்தாங்க, விமர்சனம் வருது, மக்கள் முன்னாடி நிற்கிறாங்க, மக்கள் வந்து ஏத்துக்கல, அதனால வந்து அதிமுக தோல்வி வருது, bjpனால தோல்வி வருது. ஏன்னா முதல் நாளே முஸ்லீம், கிறிஸ்டின்ஸ், நம்ம தலித் தோழர்களுடைய ஓட்டு 18% இழந்துருவாங்க bjp கூட யார் சேர்ந்தாலும். இது எல்லோருக்கும் தெரிந்த அரசியல். அப்ப அட்லீஸ்ட் இந்த மக்கள் முன்னாடி நிற்கிறாங்க, தோல்வியை அக்செப்ட் பண்றாங்க, அவங்க வந்து விமர்சனத்தை எதிர்கொள்றாங்க. ஆனா மிகப்பெரிய ஆபத்து என்ன தெரியுமா? எதிர்க்கிற மாதிரி எதிர்த்துட்டு இங்க வந்து நாடகம் ஆடிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, இந்த அண்ணாமலை அவர்கள் கூடயே வச்சுக்கிட்டு. இதுதான் மிகப்பெரிய ஆபத்து. அதனால தான் நம்ம நாசிசம்னு சொல்றோம். முசோலினி, ஹிட்லர் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஒரு அரசியலை இங்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த அரசியலை தமிழகத்தில் தூக்கி எறியக்கூடிய ஒரே கட்சியாகவும் தலைவராகவும் இருப்பதனால தான் நம்ம மேல இவ்வளவு பெரிய விமர்சனங்கள் வருது, இவ்வளவு பெரிய விமர்சனங்கள் வருது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்க இருக்க கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் அடுத்த 13 மாதங்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் நாம் ஒன்று சேர போறோம். உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய 70,000 பூத் மெம்பர்ஸ் நீங்க தான், இந்த வேர்கள் தான் நம்மளை வந்து சென்ட் ஜார்ஜ் கோட்டையில தலைவர் அவர்களை உட்கார வைக்க போகுது. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் கடுமையான போராட்டத்திற்கு நம்ம வந்து மனசு வச்சுக்கணும். கடுமையா கண்டிப்பா எஃப்ஐஆர் போடுவாங்க, மிரட்டுவாங்க, போராட்டம் நடத்தினா அலோ பண்ண மாட்டாங்க. அதையும் மீறி இவங்க சொல்றாங்களே, இவர் வந்து களத்துக்கு வர மாட்டேங்கிறாரு, போராட்டம் பண்ண மாட்டேங்கிறாரு. என்ன போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க? போராட்டம்னா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கமிஷனர்ட்ட பர்மிஷன் வாங்கி ஒரு இடத்துல போர்டு வச்சுக்கிட்டு 6 மணிக்கு மேல என்ன ஏன் விடலன்னு கேட்கறதா போராட்டம்?